இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
தவெக தலைவர் விஜய் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தொடர்ச்சியாக தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டு வரும் நிலையில் அவரது பொதுக்கூட்டத்தில் மக்கள் அலையலையாக திரண்டு வருகின்றனர். ஆனால் அந்த கூட்டம் ஓட்டாக மாறுமா என்னும் கேள்வி தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. விஜய்க்கு பொதுக்கூட்டங்களில் கூடும் கூட்டம் ஓட்டாக மாறுமா? அரசியல் விமர்சகர்கள் சொல்வதென்ன? விரிவாக பார்க்கலாம். தவெக தலைவர் விஜய் கட்சி தொடங்கியதிலிருந்தே தொடர்ச்சியாக அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக தவெக மாநாடுகளிலும் சரி, அவர் பங்கேற்கும் கூட்டங்களிலும் சரி, மக்கள் அலையலையாக திரண்டு வருகின்றனர். கட்டுக்கடங்காத பெருங்கூட்டம் அவர் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த வாரம் முதல் அவர் தமது பிரச்சாரத்தை தொடங்கி திருச்சி, அரியலூர், நாகை, திருவாரூர் ஆகிய நான்கு இடங்களில் தனது பிரச்சாரத்தை முடித்துள்ளார். இதில் காவல்துறை அனுமதி வழங்கிய நேரத்திற்கு விஜயின் பிரச்சார வாகனம் அனுமதி வழங்கப்பட்ட இடத்திற்கு செல்வதற்கே ஐந்து முதல் ஆறு மணி நேரம் தாமதம் ஏற்படும் அளவிற்கு மக்கள் கூட்டம் விஜயை காண அலைமோதுகிறது. இத்தனை மக்கள் கூட்டம் ஓட்டாக மாறுமா என்ற கேள்வியும் பிரதான கட்சிகளின் வாக்கு வங்கியை குறைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்களின் விமர்சனங்களும் எழுந்து வந்தது. அதேபோல இந்த கூட்டம் ரசிக மனப்பான்மையில் வரும் கூட்டம், இது ஓட்டாக மாற வாய்ப்பில்லை, எந்த நடிகர் வந்தாலும் அவர்களை பார்க்க மக்கள் அலையலையாக திரண்டு வருவார்கள் என்றும் விஜய் அரசியலுக்கு வரும் முன்பே அவரை பார்க்க அவரது ரசிகர்கள் பெருமளவில் கூடியிருக்கின்றனர், இதுவும் அதுபோன்ற கூட்டம்தான் என்றும் விமர்சனங்கள் எழத் தொடங்கியுள்ளது. திருவாரூரில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட விஜய் இதுகுறித்து மக்களிடம் கேள்வி எழுப்பினார். அதாவது அவர் திருவாரூரில், நண்பா ஒரே ஒரு டவுட், எங்க போனாலும் இது சும்மா கூடும் கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்களே, அப்படியா, இது என்ன சும்மா கூடும் கூட்டமா என்று மக்களை நோக்கி கேள்வி எழுப்பிய நிலையில் இதற்கு தவெக தொண்டர்கள் டிவிகே டிவிகே என்று கோஷமிட்டனர்.
எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா? இது என்ன சும்மா கூட்டமா?
இந்நிலையில்தான் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசனிடம் விஜயை பார்க்க வரும் கூட்டம் ஓட்டாக மாறுமா என கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் அவர் கண்டிப்பாக இந்த கூட்டம் ஓட்டாக மாறாது, அது எல்லா தலைவருக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், இந்தியாவில் உள்ள அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பொருந்தும் எனவும், கூட்டம் சேர்ந்துவிட்டால் அது எல்லாம் ஓட்டாக மாறாது எனவும் தெரிவித்திருந்தார்.
கூட்டம் அனைத்துமே ஓட்டா மாறாதுங்கிறது வந்து எதிர்க்கட்சிகளுடைய கருத்தா இருக்குது.
கண்டிப்பா மாறாது. அது எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும்.
விஜய்க்கும் அது பொருந்தும்.
எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும்னா விஜய் தனியா அப்படி நம்ம ஒதுக்க முடியும்? எனக்கும் பொருந்தும், எல்லா தலைவர்களுக்கும், இந்தியாவில் இருக்க எல்லா தலைவர்களுக்கும் கூட்டம் சேர்த்துட்டா அது ஓட்டா மாறாது.
விஜய் தொடர்ச்சியாக திமுகவை விமர்சித்து வருவது குறித்தும் விஜய்க்கு கூடும் கூட்டம் ஓட்டாக மாறுமா என்பது குறித்தும் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரம் அப்பாஸ் அவர்களிடம் பேசினோம்.
ஓட்டா மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், ஒரு இளைஞர் கூட்டம், ஒரு டூ கே கிட்ஸ் அந்த மாதிரியான அளவில் மட்டும் இருக்கிறதே தவிர ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் மாற்றமாக அது வந்து நிகழும் என்று நான் நம்பல.
ஓகே.
ஒரு அதிகார மையமாக மாறுவதற்கு முப்பது சதவீதத்தை தாண்டிய வாக்கு வங்கி என்பது அவசியமாக இருக்கிற பட்சத்துல இவர் வந்து ஒரு பத்து சதவீதத்துக்குள்ள வாக்கு வங்கியை பாதிப்பார் என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
ம். Okay sir.
தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரையில திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம் என்று நினைப்பவர்களுடைய வாக்கு சதவீதம் எப்போதுமே வந்து ஏறத்தாழ ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாகவே ஒரு பத்து சதவீத வாக்கு வங்கி அந்த மாதிரி தொடர்ச்சியா இருக்கிறது. அது முதல் கட்டமாக பாமகவிலே வந்து அதை பயன்படுத்தி கொண்டுதான் பாமக வளர்ந்தது. அந்த வாக்கு சதவீதம் தான் வந்து மதிமுகவினுடைய வாக்கு வங்கியாக கடந்த காலங்களிலே இருந்திருக்கிறது. அதுதான் பின்னாடிலே வந்து தேமுதிகவினுடைய வாக்கு வங்கியாக இருந்திருக்கிறது. அந்த வாக்கு வங்கி தான் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கியாக இருந்திருக்கிறது. இப்போது அதுதான் தவெகவினுடைய வாக்கு வங்கின்னு நான் கருதுறேன்.
Okay sir. இதனால எந்த கட்சிகளுக்கு அதிகம் பாதிப்பு இருக்கும் சார்? எந்த கட்சியினருடைய வாக்கு வங்கி குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
அது எல்லா கட்சியிலையுமே இருக்கக்கூடிய முதல் தலைமுறை வாக்காளர்கள் இருக்காங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய திமுகவுடைய வாக்கு வங்கியோ அதிமுகவுடைய வாக்கு வங்கியோ இது சேதாரப்படுத்தாது.
ம்.
புதிதாக வாக்காளர்கள் வந்து இப்ப பதினெட்டு வயசு பூர்த்தியானவங்க, இருபது வயசை கடந்தவங்கன்னு இப்ப புதுசா வர்றாங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வர்றாங்க இல்லையா, அது திமுகவுக்கு போறதுக்கு பதிலா வந்து அதிமுகவுக்கு போறதுக்கு பதிலா வந்து அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் உடைய வாக்கு வந்து தவெகவுக்கு வரும்.
ம் ம். நிர்வாகிகள் யாரையுமே அவர் முன்னிலைப்படுத்தாம விஜய் விஜய்க்காக ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சாரத்திலயுமே அவர் தன்னை முன்னிலைப்படுத்தியே பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ மத்த கட்சிகள் நிர்வாகிகளை முன்னிலைப்படுத்தி பேசும்போது அந்தந்த தொகுதியில யார் இருக்காங்களோ அவங்கள முன்னிலைப்படுத்தி பேசும்போது அவங்களுக்கான ஒரு வாக்கு வங்கி அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாமா? இல்ல இவர் இப்படி பண்றதுனால
இல்ல எப் இல்ல எப்பவுமே தலைமை என்பது வந்து ஒரு ஒரு லேபிள் மாதிரி தான். உள்ள இருக்க ப்ராடக்ட்டுங்கிறது கட்சியினுடைய நிர்வாகிகள் தான் எப்பவுமே.
ம்.
வெறும் லேபிள் வச்சுட்டு ப்ராடக்ட் உள்ள ஒண்ணுமே இல்லை, வெறும் டப்பாவா இருக்கு, காலி பெருங்காய டப்பாவா இருக்குன்ற மாதிரி ஆயிடும். எப்பவுமே கட்சிக்கினுடைய முகமாக இருப்பவர்கள் அந்தந்த பகுதி சார்ந்தவர்கள் தான் கட்சியின் முகமாக மாறக்கூடும்.
ம்.
ஏன்னா தலைவரை போய் வந்து நேரடியாக வந்து எல்லாரும் அணுக முடியாதுங்கிறதுனால கட்சி நிர்வாகிகளை தான் அணுகுவாங்க. இப்ப வந்து ஏடிஎம்கேல வந்து ஒரு தகவலை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அந்த கட்சியினுடைய பகுதி செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர் வழியாக தான் அந்த அந்த கருத்தை கொண்டு போய் பொதுச் செயலாளருக்கு சேர்ப்பாங்க.
ம் ம்.
திமுகவிலையுமே கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த அந்த கட்டு அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு என்பது ரொம்ப வலுவாக இருக்கும். பெரிய வெற்றி பெறுகிற அரசியல் கட்சிகள் எல்லாத்துக்குமே கட்சி கட்டமைப்புன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
விஜய் கட்சியை பொறுத்த வரையில அவர் ஒரு தனிநபர் முக வசீகரத்தை மட்டுமே, அந்த கரிமாஸ்டிக் அந்த ஒரு வசீகரத்தை மட்டுமே வைத்துக் கொண்டு இந்த கட்சியை நடத்திவிட முடியும் என்று அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
அது வந்து நடைமுறை சாத்தியம் கிடையாது. அவர் வருகிற போது கூட்டம் கூடுவதுன்னா ஒரு திரை நட்சத்திரம், அவரை வந்து வியந்து ரசிகர்களா வந்து பார்ப்பாங்க, எல்லாருமே வேடிக்கை பார்ப்பாங்க.
ம்.
ஆனா நம்பகத்தன்மை தான் அரசியலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும். ஒரு ஒரு நடிகனாக இல்லாமல் அது, அதாவது அவர் முதல்ல ஒரு உயரமான பஸ்ஸில் நின்றுக்கிட்டு பேசுறது என்பதே முதல்ல தவறானதுன்னு நான் கருதுறேன்.
ம், ம்.
மக்களோடு மக்களாக வந்து இப்ப எப்படி வந்து எதிர்கட்சி, இந்தியாவின் எதிர்கட்சி தலைவர் வந்து ராகுல் காந்தி வந்து பாரத் ஜோடோ யாத்திரை மாதிரி நடை பயணங்களை மேற்கொண்டாரோ அது மாதிரி தான் அவர் வந்து மக்களை மக்களோட வந்து சகஜமா கை குலுக்கிற பழகுற வாய்ப்பை தரணும்.
ம்.
அப்பதான் மக்களுடைய நேசிப்பை பெற முடியும். இது வந்து உயரத்துல இருந்துகிட்டா அப்புறம் அவன் அதுக்கு மேல மரத்து மேல ஏறி நின்று அதை பார்த்துட்டு இருக்கான், மாடி மேல ஏறி கையை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த அரசியல் வந்து ஜனங்களோட ஒட்டாது. தாமரை இலையில வந்து தண்ணீர் ஒட்டாது என்று சொல்வதை போல இந்த அரசியல் வந்து வெகுஜன மக்களோட ஒட்டாம போயிடும். இது ஒரு வேடிக்கை அரசியலா மாறிடும் அப்படிங்கிறது இதே கண்டினியூ பண்ணாம.
ஓகே சார், தொடர்ச்சியா திமுக மீது மட்டுமே குறிப்பா விமர்சனத்தை வச்சிட்டு இருக்காரு இல்லையா, அது அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அது வந்து அவருடைய அதாவது அரசியல் முதிர்ச்சி பெறாமல் வந்து அதை செய்யறாரோன்னு எனக்கு தோணுது. எப்படின்னா ஆதாரங்கள் இல்லாமல் வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு வெளிநாட்டுக்கு நீங்கள் முதலீடு ஈர்க்க போகிறீர்களா, இல்லை உங்கள் குடும்பத்தின் முதலீடை வந்து அங்கு வந்து உரு உருவாக்க போகிறீர்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாருல.
ம், ம்.
ஒரு அரசியல்வாதி வந்து என்ன செய்யணும்னா அதற்கான ஆதாரங்கள், அவங்க வந்து வெளிநாட்டுல இருந்து முதலீடை ஈர்க்க போகலங்க, அவங்க சொந்த முதலீட்டுக்காக தான் போறாங்க என்று சொல்வதற்கு இந்த நிறுவனத்துல என்னென்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்க என்று ஒரு ஆதாரத்தை சொல்லக்கூடிய இடம் இருந்தா மட்டும்தான் ஒரு அரசியல்வாதியை கருதுவாங்க.
ம்.
பொத்தாம் பொதுவா போற போக்குல வந்து ஏதாவது ஒன்றை சொல்லிட்டு போறது, ஆதாரம் இல்லாத விஷயங்களை சொல்லிட்டு போறது அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு வந்து அரசியல் தெரியல, அவருக்கு வந்து பெரிய பின்னடைவாயிரும். அந்த இமேஜ் வந்து ரொம்ப நாள் இமேஜாவே இல்லாம டேமேஜா மாறிடும். குற்றச்சாட்டு சொல்வதற்கு முன்பு வந்து அதற்கு வந்து உரிய ஆதாரங்களையோ உரிய ஆவணங்களையோ தயார் செய்யாமல் ஒரு குற்றச்சாட்டை சொல்வதன் மூலமாக அந்த நம்பகத்தன்மையை அவர் இழந்துருவார்னு நான் நினைக்கிறேன்.